வணக்கம். நாம் இந்த வீடியோவில் T N P S C group four சிலபஸில் கொடுக்கப்பட்டிருக்கிற Part C தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு அலகு ஏழு இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே வர்ற திருக்குறளும் திருக்குறள் தொடர்பான செய்திகளும் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பொறையுடைமை என்ற அதிகாரத்துக்கு கீழே வர்ற பத்து குறள்கள், அதோட அர்த்தம், கேள்விகள் இதெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாமா? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. குறள் நூத்தி ஐம்பத்தி ஒன்று. இந்த குறளோட வார்த்தைகளோட அர்த்தத்தை பார்ப்போம். அகழ்வாரை தன்னை தோண்டுபவரை, தாங்கும் விழாமல் சுமக்கின்ற, நிலம் போல நிலத்தை போல, தம்மை தங்களை, இகழ்வார் தூற்றுபவர் அவமதிப்பவர்னு சொல்லலாம். பொறுத்தல் தாங்குதல் சகித்தல் இதெல்லாம் வரும். தலை முதன்மையானது. முழு குறளோட விளக்கம். நிலம் தன்னை தோண்டுபவர்களை அவர்கள் விழுந்து விடாமல் தாங்கும், அதை போல தன்னை தூற்றுபவர்களை வார்த்தைகளால் அவமதிப்பவரையும் பொறுத்து கொள்ளுவது முதன்மையான அறம். இந்த குறளிலிருந்து வரக்கூடிய கேள்விகள். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இந்த உவமை வெளிப்படுத்தும் பொருள் என்ன? விடை பொறுமை. யாரை பொறுத்தல் தலை என்று வள்ளுவர் கூறுகிறார்? விடை இகழ்பவரை.
என்னைய அவமானப்படுத்துற செஞ்சிருவேன் அப்படின்னு மிரட்டாம பொறுத்துக்கோங்க, அதுவும் தன்னை தோன்றவங்களை தாங்குகிற நிலம் போல பொறுத்துக்கோங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இதே போல ஒரு கன்னத்துல அரைஞ்சா இன்னும் மறு கன்னத்தையும் காட்டுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. அவரும் இவரும் கிளாஸ்மேட்டா இருப்பாங்களோ?
பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. குறள் நூத்தி ஐம்பத்தி இரண்டு. வார்த்தைகளோட அர்த்தத்தை பார்ப்போம். பொறுத்தல் தாங்குதல், சகித்தல், மன்னித்தல் இதெல்லாம் வரும். இறப்பினை மிகுந்த தீங்கினை தீமையை, என்றும் எப்போதும், அதனை அந்த தீங்கினை, மறத்தல் நினைவின்றி போதல், அதனினும் அதனை விட, நன்று நல்லது சிறப்பு. இப்ப குறளோட விளக்கத்தை பார்ப்போம். வரம்பில்லாமல் செய்யப்பட்ட தீங்கை மன்னித்து பொறுத்து கொள்றதை விட அந்த தீமையை மறந்து போறது சிறந்த பண்பு. கேள்விகள். இந்த குறளில் வரும் இறப்பினை என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை மிகுந்த தீங்கு. எதனை வள்ளுவர் மறக்கச் சொல்கிறார்? விடை ஒருவர் தமக்கு செய்யப்பட்ட மிகுந்த தீங்கை.
மறக்கிறத பத்தி நம்மளுக்கு சொல்லியா கொடுக்கணும்? எக்ஸாம் ஹாலுக்கு போன உடனே படிச்சதெல்லாம் மறந்து போற மாதிரி தானே.
இன்மையுள் இன்மை விருந்துரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. குறள் நூத்தி ஐம்பத்தி மூன்று. குறள்ல வர்ற சொற்களோட அர்த்தம். இன்மையுள் வறுமையில், இன்மை வறுமை, விருந்து ஒரால் விருந்தோம்பாமல் நீங்குவது, வன்மையுள் வல்லமையுள் வலிமையுள், வன்மை வல்லமை வலிமை, மடவார் மூடர் அறிவிலிகள், பொறை பொறுமை. இப்போ குறளோட பொருளை பார்க்கலாம்.
வறுமையிலும் கொடிய வறுமை எதுன்னா வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது தான். அதை போல வலிமையிலேயே பெரிய வலிமை எதுன்னா அறிவில்லாதவங்களோட செயலை பொறுத்து கொள்வது. இந்த குறள்ல இருந்து கேட்கக்கூடிய கேள்விகள். இன்மையுள் இன்மை என்று வள்ளுவர் எதை குறிப்பிடுகிறார்? விடை, விருந்தினரை விருந்தோம்பாமல் இருப்பது. வலிமையுள் வலிமையாக வள்ளுவர் எதை குறிப்பிடுகிறார்? விடை, அறிவிலிகளை பொறுத்து கொள்வது.
நீங்களே சொல்லுங்க, உங்களில் எத்தனை பேர் தங்கச்சி தம்பி செய்கிற அறிவில்லாத செயல்களை அப்பா அம்மா கிட்ட சொல்லவும் முடியாம கஷ்டப்பட்டு பொறுத்துக்கிட்டு இருப்பீங்க? அதைத்தான் பெரிய வலிமைன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரோ?
நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றியொழுகப்படும். குறள் நூற்றி ஐம்பத்தி நான்கு. வார்த்தைகளோட பொருளை பார்க்கலாம். நிறை பெருந்தன்மை, மாட்சிமை, நீதி இதெல்லாம் வரும். உடைமை உடையவராக இருப்பது, நீங்காமை நீங்காமல் இருப்பது, வேண்டின் விரும்பினால், பொறையுடைமை பொறுமை, போற்றி பாதுகாத்தல், கடைபிடித்தல் இதெல்லாம் வரும். ஒழுகப்படும் நடத்தல் வேண்டும், வாழ்தல் வேண்டும் இதெல்லாம் வரும். முழு குறளோட விளக்கத்தை பார்ப்போம். ஒருவன் பெருந்தன்மை தன்னை விட்டு போகாம இருக்கணும்னு விரும்பினான்னா பொறுமையை தன்னிடத்தில் அழியாமல் காக்க வேண்டும். இதுல கேட்கக்கூடிய கேள்விகளை பார்ப்போம். பெருந்தன்மை நீங்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? விடை, பொறுமையை பாதுகாக்க வேண்டும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் கோடிட்ட இடம் போற்றி ஒழுகப்படும். கோடிட்ட பகுதியை நிரப்புங்கள். விடை, பொறையுடைமை.
இதையெல்லாம் படிக்கும்போது தமிழ்ல வள்ளுவருக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை பொறுமைன்னு தோணுது. ம்
ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து. குறள் நூற்றி ஐம்பத்தி ஐந்து. வார்த்தைகளோட அர்த்தத்தை பார்ப்போம். ஒருத்தாரை தண்டித்தவரை, ஒன்றாக ஒரு பொருளாக, வையாரே வ மதிக்க மாட்டார், வைப்பர் மதித்து போற்றுவர், பொறுத்தாரை சகித்தவரை மன்னித்தவரை, பொன்போர் பொன்னை போன்று, பொதிந்து இடைவிடாது மனத்துட் கொள்ளுதல். குறளோட பொருளை பார்ப்போம். தமக்கு தீமை செஞ்சவங்களை தண்டிக்கிறவங்களை ஒரு பொருளா கூட யாரும் மதிக்க மாட்டாங்க. அதே நேரத்துல தீமை செஞ்சாலும் பொறுத்துக்கிட்டவங்களை தங்கத்தை போல மனசுக்குள்ள வச்சிருப்பாங்க. கேட்கக்கூடிய கேள்விகளை பார்ப்போம். யாரை ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள்? விடை, பொறுமையாக இல்லாமல் தண்டித்தவரை ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள். பொன்னை போல் யாரை பொதிந்து வைப்பார்கள்? விடை, தமக்கு தீமை செய்தவரை பொறுத்தவர்களை பொன்னை போல் பொதிந்து வைப்பார்கள்.
தங்கம் விற்கிற விலைக்கு அட்லீஸ்ட் மனசுக்குள்ளேயாவது நம்மளை தங்கம் மாதிரி வச்சுக்கிட்டா நல்லதுதான். அதனால எல்லாரும் பொறுமையா இருப்போமா?
ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். குறள் நூத்தி ஐம்பத்தி ஆறு. சொற்களோட பொருளை பார்த்துருவோமா? ஒருத்தார்க்கு தண்டித்தவர்க்கு, ஒரு நாளை ஒரு நாள்தான், இன்பம் மனமகிழ்ச்சி, பொறுத்தார்க்கு பொறுமையுள்ளவருக்கு, பொன்று இரக்கும், துணையும் வரையும், புகழ் நன்மதிப்பு. குறளோட அர்த்தத்தை பார்த்துருவோம். ஒருவர் தமக்கு தீமை செஞ்சவங்களை தண்டிச்சாருன்னா அந்த ஒரு நாள் அவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் அதே மா அதே தீங்கை செஞ்சவங்களை பொறுத்துக்கிட்டாங்கன்னா வாழ்நாள் முழுவதும் நல்ல மதிப்புள்ளதாக இருக்கும்னு வள்ளுவர் சொல்கிறாரு. இதில் வர்ற கேள்விகள். இக்குறளில் வரும் ஒருத்தார் என்பதன் பொருள் என்ன? விடை தண்டித்தவர். யாருக்கு பொன்றும் துணையும் புகழ் என்று வள்ளுவர் கூறுகிறார்? விடை பொறுத்தவர்க்கு. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. குறள் நூத்தி ஐம்பத்தி ஏழு. வார்த்தைகளோட அர்த்தத்தை பார்ப்போம். திறனல்ல தகுதி இல்லாதவற்றை, தற்பிறர் தன்னிடத்தில் பிறர், செய்யினும் செய்தாலும், நோ துன்பத்திற்கு, நொந்து இறங்கி, அறனல்ல தர்மம் இல்லாத செயல்களை செய்யாமை நன்று செய்யாது இருத்தல் நல்லது. குறளோட விளக்கத்தை பார்ப்போம். நம்ம கிட்ட மற்றவங்க தகுதி இல்லாத செயல்களை செஞ்சாலும் பதிலுக்கு நாம அவங்களுக்கு அதையே செஞ்சோம்னா அவங்க வருத்தப்படுவாங்கன்னு யோசிச்சு தர்மம் இல்லாத செயல்களை அறமில்லாத செயல்களை செய்யாமல் இருப்பது நல்லது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இதுல வர்ற கேள்விகள். நோனந்து என்பதன் பொருள் என்ன? விடை துன்பத்திற்கு இறங்கி. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நாம அந்த பிறருக்கு என்ன செய்யக்கூடாதுன்னு வள்ளுவர் கூறுகிறார். விடை அறமில்லாத செயல்களை.
திருவள்ளுவர் இந்த குறள்ல எம்பத்தட்டிக்கா, அதாவது அனுதாபத்தோட இருக்கணும்னு சொல்றாரு. இப்ப இந்த காலத்துல தெரபிஸ்ட் எல்லாரும் இந்த எம்பத்தி பத்தி அதிகமா சொல்றாங்க. நமக்கு இருக்க வேண்டிய சாஃப்ட் ஸ்கில்ஸ்ல இதுவும் ஒண்ணு. திருவள்ளுவர் அப்பவே அதை பத்தி பேசியிருக்கிறாரு.
மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். குறள் நூத்தி ஐம்பத்தி எட்டு. சொற்களுக்கான அர்த்தம். மிகுதியான் செருக்கினால், மிக்கவை தீங்குகளை, செய்தாரை செய்தவர்களை, தாம் தாங்கள், தம் தம்முடைய, தகுதியான் பொறுமை என்னும் பண்பினால், வென்றுவிடல் வென்றுவிடுதல். முழு குறளுக்கான பொருள். ஆணவத்தினால நமக்கு தீங்கு செய்யறவங்களை நாம நம்முடைய பொறுமையினால ஜெயிக்க முடியும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இதுல கேட்கக்கூடிய கேள்விகள். மிகுதியான் மிக்கவை செய்தாரை எப்படி வெல்ல வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார்? விடை பொறுமையால். தகுதியான் என்றால் என்ன? விடை பொறுமை என்னும் பண்பினால். துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார் வாய் இன்னா சொல் நோக்கிற்பவர். குறள் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. இந்த குறள்ல வர்ற வார்த்தைகளோட அர்த்தத்தை பார்ப்போம். துறந்தாரின் பற்று இல்லாத முனிவரின், தூய்மை உடையர் தூய்மை உள்ளவர்கள், இறந்தார் நெறி கடந்து நடந்து கொள்பவர், எல்லை மீறி நடப்பவர், வாய் வாயில் பிறக்கும், இன்னா சொல் தீய சொற்கள், நோக்கிற்பவர் பொறுத்து கொள்பவர். நோற்றல் அப்படின்னா பொறுத்தல்னு அர்த்தம்.
திருக்குறளோட விளக்கம். பற்றில்லா முனிவர் போன்ற தூய்மை நம்மளுக்கும் கிடைக்கும். எப்படின்னா, நெறி கடந்து தீய சொற்களை நம்ம கிட்ட பயன்படுத்தினாலும் பொறுமையா நடந்துக்கிட்டோம்னா நமக்கும் அந்த தூய்மை கிடைக்கும்னு வள்ளுவர் சொல்றாரு. குறள்ல கேட்கக்கூடிய கேள்விகள் என்னென்னு பார்ப்போம். துறந்தாரின் தூய்மை உடையார் யார்? விடை தீய சொற்களை பொறுத்து கொள்பவர். நோக்கிற்பவர் என்பதன் பொருள் என்ன? விடை பொறுத்து கொள்பவர்.
தேவையில்லாம வம்புக்காக வார்த்தைகளை வீசி நம்ம கிட்ட சண்டை போட வர்றவங்களை புரிஞ்சுக்கிட்டு விலகி போயிட்டோம்னா நம்மளுக்கும் பற்று இல்லாத முனிவரை போல தூய்மை கிடைக்கும்னு வள்ளுவர் சொல்றாரு. இதைத்தான் விஜய் ஒரு படத்துல உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முன்னும் கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லுவாரு.
உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின். குறள் நூத்தி அறுபது. வார்த்தைகளோட அர்த்தம். உண்ணாது உணவு உட்கொள்ளாமல் இருத்தல், நோற்பார் நோன்பு விரதம் இருப்பவர், பெரியர் சான்றோர், பிறர் சொல்லும் மற்றவர் சொல்லுகின்ற, இன்னா சொல் தீய சொல், நோற்பாரின் பொறுத்து கொள்பவரின், பின் அடுத்து. முழு குறளோட விளக்கத்தை பார்ப்போம். உணவு உண்ணாம உண்ணா நோன்பு இருப்பதற்கு மன உறுதி வேணும். ஆனா நம்மளை பார்த்து கொடுஞ்சொற்களை யாராவது பேசும்போது அதுக்கு பதில் சொல்லாம பொறுத்து போறதுக்கு அதை விட மன உறுதி வேணும். அதனால தான் பொறுத்து போறவங்களை உண்ணா நோன்பு இருக்கிறவங்களை விட மேல்நிலையில தான் வச்சிருப்பாங்கன்னு வள்ளுவர் சொல்றாரு. இந்த குறள்ல இருந்து கேட்கக்கூடிய கேள்விகள். உண்ணாது நோற்பார் என்று வள்ளுவர் கூறுவது யாரை? விடை உண்ணா நோன்பு இருப்பவர்களை. இன்னா சொல் நோற்பார் என்று வள்ளுவர் கூறுவது யாரை? தீய சொற்களை பொறுத்து கொள்பவர்களை.
உண்ணாவிரத போராட்டம்னு உட்காந்துட்டு பின்னாடி போய் பிரியாணியை வெட்டிட்டு வர்றவங்களை பத்தி வள்ளுவர் எதுவுமே சொல்லலப்பா.